PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது டைரக்டருமாகிய பாலு ஆனந்த். என்னது இவர் டைரக்டரா? ஆமாங்க, இவர் நகைச்சுவை பல படங்களில் நடிச்சிருந்தாலும் இவர் ஒரு 9 படத்தை இயக்கியிருக்கிறாரு. 9 படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹிட்டு, அடுத்தது சூப்பர் ஹிட்லாம் கொடுத்துருக்கிறாரு. நம்ம வெள்ளி விழா கண்ட படங்களும் மற்ற சிறப்பு படங்களை தான் பார்க்க போகிறோம். இவர் இயக்கிய 9 படங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். காமெடிகள் அதிகமாக இருக்க படமாக தான் இவர் இயக்குவார். இவர் படங்களில் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட், ஒரு வெள்ளி விழா கொடுத்த படங்களும் இருக்குது, தோல்வி படங்களும் அதிகம் கொடுத்துருக்காரு. வாங்க என்னென்ன படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படமான 1985ஆம் வருடம் வெளிவந்த நானே ராஜா நானே மந்திரி. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ராதிகா போன்றோர், ஜீவிதா பலர் நடிச்சிருப்பார்கள். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முரட்டுத்தனமான ஒரு கேரக்டர், எந்த ஒரு சுபாவமும் பயங்கரமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டரில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பருக்கு ஒரு ஹிட்டு, ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் படமாக இந்த படம் நடந்தது. நானே ராஜா நானே ஒரு மந்திரி. ஒரு பிடிவாத குணம், ஒரு திமிரு குணம் படைச்சராக விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். அந்த டயத்தில் வந்து அந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது, ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக கொண்டாடப்பட்டது. 175 நாள்கிட்ட அந்த படம் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா நானே ராஜா நானே மந்திரி full and full and comedy, ஒரு அடாவடித்தனம். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் கடைசியில் ராதிகாவை கல்யாணம் பண்ண மாட்டார். படத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு அதாவடியான ஒரு அடாவடித்தனம் பண்ணியிருப்பார். அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு பிளாக் பாஸ்டர் படம் நானே ராஜா நானே மந்திரி. பாலு ஆனந்த் இயக்கிய படத்திலே மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த படம் இதுதான். இரண்டாவது இயக்கிய படம் தான் 1986ஆம் வருடம் வெளிவந்த ரசிகன் ஒரு ரசிகை. இந்த படத்தை சத்யராஜ், அம்பிகா போன்றோர் பலர் நடிச்சிருப்பார்கள். இந்த படத்தில் சத்யராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு லவ் எது இருந்தாலும் ஒரு எதிரி மாதிரியே நடிச்சிருப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேரக்டரை மாற்றி ஓரளவுக்கு இது பண்ணுவார். இந்த படம் பொறுத்த வரைக்கும் 1986இல் வெளிவந்தது. இந்த படம் பாலு ஆனந்த் இயக்கத்தில் இந்த படம் சரியாக ஒன்றும் ஓடலை. ரசிகன் ஒரு ரசிகை அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. மூன்றாவது இயக்கிய படம் தான் அண்ணா நகர் முதல் தெரு. இந்த படம் 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்திருப்பார்கள். பிரபு. இந்த படத்திற்கு சந்திரபோஸ் இசையமைத்திருப்பார். அம்பிகா, ராதா என அண்ணன் அக்கா தங்கை இருவருமே இணைந்து நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு 100 நாள் கடந்து ஓடியதுன்னு சொல்லி போஸ்டர்லாம் இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்தது. ஒரு பிளாக் பாஸ்டர் படமாக தான் அண்ணா நகர் முதல் தெரு படம் அமைந்தது. சத்யராஜ் சிறப்பு தோட்டத்தில் பிரபு அவர்கள் கிளைமேக்ஸில் ஒரு பாதிக்கு ஒரு ஆஃப் அன் அவர் டயத்தில் தான் வருவார். இந்த படம் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் முதல் தெரு. இந்த படமும் பாட்டு கீட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. நல்ல ஒரு ஓட்டம் இந்த படம். நான்காவது பார்க்க போகிற படம் தான் உனக்காக பிறந்தேன். இந்த படம் 1992ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பிரசாந்த், மோகினி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் போகல, ஒரு லவ் ஸ்டோரி தான். பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அனாதை மாதிரி தான் அந்த படத்தில் நடிச்சிருப்பார். லவ் பண்ணி அங்கேருந்து இது வருது. ஓரளவுக்கு இந்த படம் ஓடி இருக்குனாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் வெற்றியை கொடுக்கல. சுமாரான ஒரு படம் தான்.
அடுத்து பார்க்க போகிற படம் தான் நான்காவது காத்தவராயன் கிருஷ்ண காமராஜன். இந்த படத்தோட பேரே கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். இந்த படம் 1993ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் மன்சூர் அலிகான், நெப்போலியன், நாகேஷ் போன்ற பலர் காமெடி நடிகர்கள் நடித்திருப்பார்கள். இந்த படமும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக ஒன்றும் ஓடலை, ஒரு தோல்வி படமாக தான் இருந்தது. மன்சூர் அலிகான் கூட்டணியில் அமைஞ்ச படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாக தான் இருக்கும். நெப்போலியன், மன்சூர் அலிகான் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு காமெடி திரைப்படம் தான். ஆறாவது பார்க்க போகிற படம் தான் சிந்து பாத்து. 1995ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் மன்சூர் அலிகான், கஸ்தூரி, சங்கவி, தேவா இசையில் வந்திருக்கும். இந்த படமும் காமெடி பயங்கரமாக இருக்கும். கோவை சரளா, செந்தில் போன்ற பலர் நடிச்சிருப்பார்கள். இந்த படமும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக ஓடலை, சரியாக கை கொடுக்கல அவருக்கு. ஏழாவதாக இயக்கிய படம் தான் சந்தித்ததும் சிந்தித்ததும். இந்த படத்தை 2013ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கஞ்சா கருப்பு, மித்ரா, நிலவு போன்ற பலர் நடிச்சிருப்பார். ஒரு புதுமுக நாயகன் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காமெடி கலந்து ஒரு love story, full and full love ஸ்டோரியாக அந்த படத்தை எடுத்திருப்பார். இந்த படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக திரையரங்கில் ஓடலை. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அட்ட ஃப்ளாப்பாக தான் அவருக்கு அமைந்தது. சந்தித்த வேளையில் புதுமுக நாயகனை வச்சு இந்த படம் இயக்கியிருப்பார். இவர் கஞ்சா கருப்பு மற்ற காமெடி சீன்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பார் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். பொதுவாக இவர் படம் எடுத்தீங்கன்னா காமெடிங்கன்னு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. செந்தில், கவுண்டமணி இந்த மாதிரி அவங்க கூட்டாளியில் உள்ள ஆர் சுந்தரராஜன் இந்த மாதிரி ஒரு ஒரு அவங்க பிராயத்தில் இருக்க காமெடி ஆக்டர்லாம் நடிக்க வைப்பார். இந்த படம் சரியாக ஒன்றும் ஓடலை. எட்டாவது பார்க்க போகிற படம் தான் ஆனந்த தொல்லை. இந்த படம் 2014ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார், பவர் ஸ்டாருங்க மாதிரி ஒரு பவர் ஸ்டார் சீனிவாசன் அவர்கள் இந்த படத்தில் நடித்திருப்பார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவு காமெடி, ஒரு குணச்சித்திரம், செந்தில் போன்ற பல நடிகர், ராதாரவி பலர் நடித்திருப்பார்கள். இவர் அந்த படத்தில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கவர்ச்சி வேடமாக தான் நடிச்சிருப்பார். தன்னை ஒரு ஹீரோவாக இது பண்ணாலும் ஒரு வில்லன், அந்த தோற்றம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டார் நடித்த படங்கள் இந்த படமும் ஓரளவுக்கு சிட்டு கொடுக்கல. ஆனந்த தொல்லை இந்த படம் ஒரு கமிஷன், ஒரு காமெடி கலந்து ஓரளவுக்கு சுமாரான படம் தான். அந்த அளவுக்கு ஒன்றும் வெற்றி கொடுக்கல. அடுத்து பார்க்க போகிற படம் தான் ஒன்பதாவது படம் தான் அதிரடி. இந்த படம் 2015ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் மன்சூர் அலிகான், மோனிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படமும் ஓரளவு காமெடி, கொஞ்சம் குணச்சித்திரங்கள் எல்லாம் கலந்த ஒரு படம் தான். அது மன்சூர் அலி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் பயங்கரமாக பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி தோற்றமான உடைகளை அணிந்து தான் அந்த பாட்டெலாம் பயங்கரமாக இருக்கும். அது மன்சூர் அலிகானை பொறுத்த வரைக்கும் ஒரு கரடு முரடான ஆள் தான். அவர் படத்தில் பொறுத்த வரைக்கும் பாட்டு எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். வில்லனாக தான் அவரை பார்த்துருப்பீங்க. ஹீரோவாக 2 முறை 3 முறை அறிமுகப்படுத்தியவர் தான் பாலு ஆனந்த் அவர்கள். இந்த அதிரடி திரைப்படம் அந்த அளவுக்கு திரையரங்கில் ஒன்றும் ஓடலை, ஒரு சுமாரான வரவேற்பு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 9 படங்களை பாலு ஆனந்த் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த 9 படங்களையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கொடுத்த படம் நானே ராஜா நானே மந்திரி.
இந்த நானே ராஜா நானே மந்திரி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படம், பிளாக் பாஸ்டர் படமாக அமைந்தது. இரண்டாவது திரைப்படமான அண்ணா நகர் முதல் தெரு, இந்த இரண்டு படம் தான் இவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த படமாக திகழ்ந்தது 9 படத்தில். மற்ற படத்தை பொறுத்த வரைக்கும் சும்மா கமர்ஷியலாக எடுத்திருக்கிறாரு. இந்த 9 படம் தான் பாலு ஆனந்த் இயக்கிய திரைப்படங்கள். Okay friends, next.